Hello viewers, welcome to my kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி கேரட் ஜவ்வரிசி சேர்த்த ஒரு சுவையான பாயசத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க அதுக்கான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். அதுக்கு நான் சின்ன சைஸாக 4 கேரட் எடுத்திருக்கேன். ஜவ்வரிசி ஒரு 50 கிராம் அளவு எடுத்திருக்கேன். பால் ஒரு அரை டம்ளரு, திராட்சை, முந்திரி, ஏலக்காய் எல்லாம் ஒரு பாக்கெட் அளவு வாங்கி வச்சுருக்கேன். வெல்லம் 250 கிராம். ஒரு சின்ன சைஸ் தேங்காய் எடுத்துக்கலாம். நெய் ஒரு 4-5 ஸ்பூன் தேவைப்படும். பச்சரிசி மாவு ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு கிரேட்டர் வச்சு கேரட்டை துருவி வச்சுக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி துருவி வச்சுக்குங்க. தேங்காயையும் தனியாக துருவி வச்சுக்கலாம். வெல்லத்தை பொடிச்சு வச்சுக்கலாம். பொடிச்ச வெல்லத்தை ஒரு குண்டால சேர்த்து அது கூட அது கரையறதுக்கு தேவையான தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் துருவிய தேங்காயை சேர்த்துக்கலாம். கூடவே 3 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, 5 ஏலக்காய், தேவையான அளவு தண்ணி சேர்த்து மிக்சியில் அரைச்சி பால் எடுத்துக்கலாம். இப்போது ஜவ்வரிசியை ஒரு குண்டால சேர்த்தி 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு அது வேகறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சுக்கலாம். இன்னொரு அடுப்பில் அந்த வெல்லத்தை கரையறக்காக வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஜல்லடையில் தேங்காய் பால் அரைச்சதை நல்லா வடிகட்டிக்கலாம். ஒரு கரண்டியை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி பாலெல்லாம் சுத்தமாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு பால் கிடச்சிருக்குது பாருங்கள். இப்போ அடுப்பில் வச்ச ஜவ்வரிசி ஒரு 75% குக் ஆயிடுச்சு. அது கூட பசும்பால் அரை டம்ளர் எடுத்து வச்சுருந்ததை ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு சைடு அடுப்பில் வெல்லம் பாதி கரைஞ்சிருச்சு. இன்னும் மீதி கரைய வேண்டி இருக்குது. இன்னொரு 2 மினிட்ஸ் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது வச்ச ஜவ்வரிசி நல்லா குக் ஆயிடுச்சு. பால் கூட சேர்ந்து நல்லா கொதித்து வந்துருச்சு. அது கூட அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பாலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆற விடணும். இப்போ இன்னொரு கடாயை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம்.
வறுபட்ட முந்திரி திராட்சையை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே நெய்யில் துருவி வச்ச கேரட்டை வறுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை ஆட் பண்ணி நல்லா கேரட் வெந்து வர அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் விடலாம். இப்போ கேரட் நல்லா வெந்து வந்துருச்சு. அது கூட தேங்காய் பால் ஜவ்வரிசி மிக்ஸை ஆட் பண்ணிக்கலாம். இதையே ஒரு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் விடலாம். 5 நிமிஷம் கழித்து இதெல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் வறுத்து வச்சுருக்கிற திராட்சை முந்திரியை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது சுவையான சூப்பரான carrat jawarisi payasam ரெடி ஆயிடுச்சு. சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய பாயசம் தான். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக்காக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ அதை ஒரு பவுலில் சேவ் பண்ணிக்கலாம். இதையே ஃப்ரிட்ஜில் வச்சு கூலாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கு, நல்லா ஹாட்டாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கு.